உறவுகளுக்கு வணக்கம். இந்த பெரியாரை விட்டுட்டு வேற ஏதாவது பேசுவோம் வேண்டாம் அப்படின்னு நம்ம எப்படிதான் கடந்து போகணும்னு நினைச்சாலும் திரும்ப திரும்ப இந்த திராவிட ஹைனாக்கள், அதாவது திராவிடம் சொல்லக்கூடிய பொய், அதாவது தமிழர்கள் அல்லாத திராவிட முகத்துல வாழக்கூடியவர்கள் பேசுகிற பேச்சை கேட்கும் பொழுது சில உண்மைகளை வெளிப்படையாகவே பேச வேண்டியது இருக்கு. ஐயா வந்து பெரியார் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, பத்தொன்பது வயதுல பதிமூணு வயதா இருக்கக்கூடிய நாகம்மைய திருமணம் செய்யறாங்க. ரெண்டு பேரும் உறவு முறையில இருக்காங்க. அவங்க அவங்களோட சொந்தக்காரவங்க, ஒரு மைத்துனர், அதனால அவங்கள கல்யாணம் செஞ்சுக்குது. அந்த அம்மா எப்படியே பதிமூணு வயசுல இந்த ஆளுக்கு பத் பெரியாருக்கு பத்தொன்பது வயசா இருக்கும்போது திருமணம் செஞ்சுக்கிறாரு. அதன் பிறகு தொடர்ச்சியாகவே அவர் வந்து இப்படியே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கும்போது பெரியார் வந்து சில வேலைகளை செய்யறாரு. எப்படின்னா, இந்த அம்மா வந்து கோவிலுக்கு போறது வந்து பிடிக்கல. நாகம்மை தன் தோழியாரோட சேர்ந்து கோவிலுக்கு போவது பிடிக்கல. அப்ப பெரியார் இதை தடுக்கிறதுக்கு வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஆஹ் தன்னோட எப்படி அதை சொல்றேன் கேளுங்க. நாகம்மாள் விழா காலங்களில் எப்பொழுதாவது கோயிலுக்கு செல்வதுண்டு. இவ்வழக்கத்தை நிறுத்த வேண்டும் என்பது ஈவேராவின் எண்ணம். இதற்காக அவர் செய்த குறும்பு மிகவும் வேடிக்கையானது. ஒரு நாள் ஏதோ திருவிழாவை முன்னிட்டு நாகம்மை சில பெண்களுடன் கோவிலுக்கு சென்றிருந்தார். ராமசாமியாரும் தன் கூட்டாளிகளும் சிலருடன் கோயிலுக்கு சென்றனர். தான் மைனர் கோலம் பூண்டு அம்மையார் தன்னை நன்றாக பார்க்க முடியாத ஒரு ஒதுக்கிடத்தில் நின்று கொண்டார். நாகம்மையாரை தன் கூட்டாளிகளுக்கு காட்டி, இவள் யாரோ புதிய தாசி, இவள் யாரோ புதிய தாசி, இவளை நம் வசமாக்க வேண்டும், நீங்கள் அவள் நோக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டிய முயற்சியை செய்யுங்கள் என்றார். அவர்களும் அம்மையார் நின்ற இடத்திற்கு சென்று அம்மையாரை பார்த்து ஏளனம் செய்ய தொடங்கினார்கள். நாகையம்மையார் இக்கூட்டத்தில் செய்கையை பார்த்துவிட்டு அவருக்கு செய்வது இன்னதென்று தெரியவில்லை. கால்கள் விலவிலத்துவிட்டன, உடம்பு நடுநடுங்கின்றது, தாங்க முடியாத அச்சத்தால் நெஞ்சம் துடி துடிக்கிறது. வியர்வையால் அப்படியே நனைந்தே விட்டார். ஆயினும் ஒரு வாரம் சமாளித்துக் கொண்டே அக்காளிகளிடமிருந்து தப்பி வீடு வந்து சேர்ந்து விட்டார். கோயில்களின் நிலைமையையும் தெரிந்து கொண்டார். மறுநாளே கோயிலில் நடந்த நிகழ்ச்சி தன் கணவரின் திருவிளையாடல் என்று உணர்ந்தே கொண்டார். இப்படி கேவலமான அறிவுகட்டத்தனமான லூசுத்தனமான தன் பொண்டாட்டியவே கொண்டு போய் இவன் ஒரு இது வந்து ஒரு வேற மாதிரி பொண்ணை இதை நம் வசமாக்கணும்னு சொன்னவர் தான் இந்த பெரியார். எப்படி இவ்வளவு எவனாவது தன் கட்டிய பெண்ணை, தன் நேசிக்கக்கூடிய மனைவியை யாராவது அயல் ஆண்களோட, அதுவும் குறிப்பா நண்பர்களோட, இப்ப இருக்கக்கூடிய இந்த சமூகம் கெட்டு போச்சு நம்ம பேசுறோம், இதெல்லாம் முன்னாடியே வாழ்ந்து காட்டியவர் பெரியார். இது உண்மை. எப்படி அவ தன் மனைவியை இவன் வந்து இவன் வந்து புதுசா வந்திருக்க தாசி, தாசின்னு என்ன சொல்லுவாங்க, அவர் ஒரு வேசிங்கிற அளவுக்கு சொல்றாரு. புதிதாக வந்த தாசி இவளை நம்ம மயமாக்கணும் அப்படின்ட்டு அவர் கோயிலுக்கு போறது நம்ம போறது பிடிக்காம இவர் ஒரு நாடகம் ஆனாராம். எந்த மானம் உள்ள எந்த ஒரு ஒரு ஆணாவது இந்த வேலையை செய்வானா? தன் மனைவிய இப்படி கொச்சைப்படுத்துவானா? அப்படி கொச்சைப்படுத்துனது யாருன்னா நீங்க சொல்லக்கூடிய தந்தை பெரியார். யாரெல்லாம் தந்தை பெரியார்னு சொல்றீங்களோ பாத்துக்கோங்க, தந்தையோட லட்சணம் எப்படி இருந்தது அப்படின்னு. இப்படி நம்ம அவரோட வரலாறை தேடி புதைக்க வேண்டியது இருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பா போய் ஆனைமுத்துன்னு நம்ம ஐயா ஒருத்தர் இருக்காரு. ஏன்னா பெரியாரோட கூடவே பயணிச்சவர், அவரோட இதுல இருந்தவர். அந்த ஆனைமுத்து ஐயா சொல்றாரு, அதாவது மணியம்மையாரை பற்றி ஆனைமுத்து, அப்படியே மணியம்மையை பற்றி வே ஆனைமுத்து அவர் என்ன சொல்றாருன்னா, பதினெட்டு ஆண்டுகளில் மூன்று தடவைகள் பெரியாரின் விருப்பத்தை நான் மறுத்தளித்தது ஏன்? மணியம்மையாருக்கு நல்ல பிள்ளையாக நல்ல ஆளாக நடந்து கொண்டொழிய நான் நல்ல பெயரோடு பெரியாரிடம் பணியாற்றி மீள முடியாது. அம்மையாரின் தன்மை அப்படி. இவற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குன்னம் மாநாடு முதலே நான் நன்றாக அறிந்திருந்தேன். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நானும் தஞ்சை தென்னார்காடு மாவட்டங்களின் தோழர்களும் வேலூர் சிறையில் இருந்தபோது மணியம்மை வீரமணி சேட்டைகள் குறித்து எங்களுக்கு வந்த மடல்களின் மூலம் மிக தெளிவாக தெரிந்திருந்தேன். பெரியார் காலத்தில் அவருடைய மனதில் என்னை பற்றி களங்கம் கற்பித்தவாறு நிறைய அதிகாரமும் வாய்ப்பும் மணியம்மைக்கு இருந்தன. இவையை நான் மறுத்தளிக்க காரணங்கள் அதற்கும் மேல பேசினா சரி வராது, அசிங்கமா இருக்கும், அருவருப்பா இருக்கும் அப்படின்னு நூல் வந்து பாத்தீங்கன்னா பெரியார் கொள்கைக்கு குழி தோண்டிய திராவிடர் கழகம். எப்படி இப்ப இந்த என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு எங்க ஐயாவே சொல்லியிருக்காரு, பெரியார் ஐயாவே சொல்லிட்டு இருக்காரு. இந்த வீரமணி இருக்கான் பாருங்க, யாரு எச்ச சோறு வீரமணி, ஓசி சோறு, திமுகல வாங்கி திங்கக்கூடிய, திமுக தின்னுட்டு போடுற, அதாவது எலும்பு துண்டை நீங்க வரல கழிவு கழிவு நினைச்சுக்காதீங்க, அந்த எலும்பு துண்டை திங்கக்கூடிய இந்த வீரமணி மணியம்மையாருக்கே வந்து சேட்டைகள் கொடுத்திருக்கான். மணியம்மையாரும் அதுக்கு ஒத்து போயிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லல. வே ஆனைமுத்து பெரியாரோடவே கூடவே பயணிச்ச திராவிட கழக தோழரா இருந்தா அவர் வந்து சொல்றாரு இந்த நூல்ல. அப்ப வீரமணியோட சேட்டையை பாத்துக்கோங்க. இதை வந்து ஐயா பெரியார் வந்து ஒரு இதை மறந்துட்டாரு, தான் கற்பிக்கிறாரு, எப்படி போதிக்கிறாரு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற மாதிரி. நீ வந்து நல்லா இரு, நீ வந்து ஒரு பெண்ணோட போவா, ஆனா அந்த குழந்தைய ஏத்துக்கணும் உனக்கு தலையெழுத்து கிடையாது அப்படின்னு சொல்றாரு. எத்தனை பெண்களோட வேணாலும் நீ இருக்கலாம்னு சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிட்டு இந்த பெரியாரு அதை யோசிக்கல. எதை யோசிக்கலன்னா தான் கூட இருக்கிறோன்னு இந்த வேலையை செய்வானே அப்படிங்கிறத அந்த பெரியார் வந்து யோசிக்கல. அதன் விளைவாகவே இது நடந்தது. வீரமணி எப்படி வந்து அதனாலதான் கடைசி காலகட்டத்துல பெரியார் வந்து ஒரு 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 அவரோட சாவு கொஞ்சம் கடினமா இருந்தது. அவர் சில கொடுமைகளுக்கு தாழ்த்த உட்படுத்தப்பட்டாருக்கு காரணம் என்ன அப்படின்னா வீரமணியும் மணியம்மையும் சேர்ந்த அந்த லீலைகள். அதுதான் உண்மை. இதை நான் நம்ம ஒண்ணும் புதுசா பேசல. அப்ப எப்படி கேவலமாக இந்த பெரியார் இருந்திருக்காரு, இந்த வீரமணி பெரியாரோட கொள்கைகளை பின்பற்றக்கூடிய இந்த சூப்பா வீரபாண்டிய காம்பருங்க பூனமிச, அவன் என்ன சொல்லுவான், லூசு பையன், அவனை சொன்னான் பாருங்க, அந்த பேச்சுல நம்ம காது கொடுத்து கேட்க முடியுமா? திருமணம் கடந்த உறவு, கள்ளக்காதல், அதாவது காதல் ஏரியா, கள்ளக்காதல் நல்ல காதல், காதல்னாலே ஒண்ணுதானே. எப்படி இப்போ உன் பொண்டாட்டி இருக்காங்க ஐயா வீரமணி வீரபாண்டி ஐயா, உங்க பொண்டாட்டி உங்க மேல வந்து காதல் கொள்றாங்க, அதை தாண்டி உங்க நண்பர் மேல காதல் கொண்டு அவங்களோட போயிட்டா அது வந்து கள்ளக்காதல் இல்ல நல்ல காதல். அதானே நீங்க சொல்ல வரீங்க, அதானே நீங்க சொல்ல வரீங்க. அப்ப இது போல கேவலமான பேச்ச பேசக்கூடிய இந்த திராவிட கழகம் இப்ப தமிழர்களுக்கு சொல்லி கொடுத்தது, தமிழர்களுக்கு அறிவார் அறிவார்ந்த செயல்களை சொல்லி கொடுத்துச்சு. திராவிடம் இல்லைன்னா தமிழர்கள் ஸ்கூலுக்கு போயிருப்பானா, திராவிடம் இல்லைன்னா தமிழர்கள் பேசுவானா, வழக்கறிஞரா இருப்பானா, மருத்துவரா இருப்பானா இப்படின்னு கேள்வியில கேட்கும் பொழுது எதை கலட்டி கொண்டு அடிக்கணும்னு தெரியுமா தெரியாதா சொல்லுங்க? அவ்வளவு ஆத்திரம் வருதா இல்லையா? இதை விடுங்க, எழுத்துக்களை சீரமைப்புன்னு சொல்லிக்கிட்டு யாரு அப்படின்னா இந்த கே சே நே தோ நோ பை நை இப்படி முடியக்கூடிய பல எழுத்துக்களை சரி செஞ்சது யாருன்னா குத்தூசி குருசாமி அப்படிங்கிற ஒரு தமிழர். ஆனா அதை திருடி கொண்டு போய் பெரியார் தான் இதை செஞ்சாரு, எப்படி பெரியார் தான் இதை செஞ்சாரு அப்படின்னு சொல்லி போடக்கூடிய ஆட்கள் இந்த திராவிடர். திராவிடம் என்றாலே உருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம். இப்ப குறிப்பா வந்து ஒண்ணு சொல்றாப்ல, என்ன சொல்றாப்ல அப்படின்னா, இந்த திருமுருகன் காந்தியா பேரை மாத்தி கொண்டு வச்சு டேனியல் காந்தி. இந்த திருமுருகன் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா கொண்டு அடிக்கலாம். இப்ப இருபதாம் ஜனவரி இருபதாம் தேதி வந்து சீமாவோட வீடு வீடு வந்து முற்றுகையிட போறோம், ஏன்னா வந்து பெரியாரை இழிவுபடுத்தி பேசிட்டாரு, பெரியாருக்கு பேருக்கு களங்கம் வித்துட்டுன்னு. இதே அந்த திருமுருகன் காந்தியே சொன்ன பேட்டிகள் இருக்கு. அந்த பேட்டிகள் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல் முதலாக பெரியாரை இழிவுபடுத்தி பேசியது திராவிட கழகம் தானே, திமுக தானே, இல்ல மாற்று கருத்து உண்டா அப்படின்னு அவரே பேசியிருக்காரு. அப்ப நீ என்னத்துக்காக ஸ்டாலின் வீட்டுக்கோ, ஐயா அமைச்சரா இருக்கக்கூடிய அந்த சின்ன ஐயா இருக்காரு சின்னவர் வீட்டுக்கோ, இல்ல அவர் பையனா இருக்கக்கூடிய இன்பநிதி வீட்டுக்கோ நீ எதுக்கு போகல? நீ போயிருக்கணும்ல. போயிருந்தா மானமும் ரோசமும் உள்ள நீ ஒரு காந்தி அப்படிங்கிற பேரை வச்சுக்கலாம். நீ எந்த அறிவுமே இல்லாம இப்படி ஒரு கேவலமான வேலைகளை செய்து கொண்டு எதுக்காக இந்த வேலை செய்யணும், இப்படி பேசணும்? அப்ப இந்த மண்ணை தமிழன் ஆளணுங்கிறதுல உங்களுக்கு அவ்வளவு வலி. அண்ணாதுரையை தவிர்த்து, அண்ணாதுரை மட்டும்தான் அவர் பெரியார் இருந்து மறுத்தார், ஏன்னா அவர் செயல்கள் பிடிக்கலன்னு. மற்றபடி வந்து வேற யாருமே போகல, அவர் வந்து முன்னெடுத்து போகவே கிடையாது. பெரியார் செய்த சேட்டைகளும் பெரியார் செய்த லீலைகளையுமே அடுக்க முடியுமா? எவ்வளவு கேவலமாக இந்த பெரியார் வாழ்ந்திருக்காருங்கிறதுக்கு இது போன்ற நமக்கு அந்த புத்தகங்கள் இருக்கு. அதை படிக்கும் போது தான் தெரியாது பெரியார் இவ்வளவு கேவலமா இருந்தாரா. நீ ஒண்ணு பண்ண, பெரியாருடைய வாழ்க்கை குறிப்புன்னு சொல்லி ஒரு புத்தகத்தை வெளியிடு, நீ வெளியிடாத இருக்கு, அவர் பேசுறதை வெளியிடு, அரசு இதழாக்கு அனைவரும் படிக்க முடியும், மாணவர்களுக்கு கொண்டு போய் வை, படிச்சு காரி எதுல துப்புவான்னு தெரியும், எப்படி எதுல துப்புவான்னு தெரியும். இப்படி கேவலமாக வாழ்ந்தவர் தான் இந்த தந்தை பெரியார், நீங்க சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர். இந்த ஈவே ராமசாமி, அதாவது ஈரோட்ல இருந்த அந்த ஈவேராக்கு தொடர்ச்சியா ஈரோட்லயே சமாதி கட்டுறதுக்கு தான் இரண்டாவது இடைத்தேர்தலும் ஈரோட்லயே வருது. இது அன்னைக்கே சொல்லப்பட்டதுதான், இன்னொரு இடைத்தேர்தல் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான். ஏன்னா ஐயாவோட உடல்நிலை கருதி அன்னைக்கே பேசப்பட்டது, நம்ம பேசல, பொதுவாக பேசினாங்க. எப்படி இளங்கோவன், ஏவி கே இளங்கோவன் இறந்து போனார்ல, அவர் அவரை அவரை பார்த்து அதே போல அதே ஈரோட்ல இப்ப திரும்ப அதே பெரியார் எடுத்துதான் அண்ணன் அங்க வரப்போறாரு. முடிஞ்சா இருபதாம் தேதி தேர்தல் நேரத்துல அங்க இருப்பாரு. நீ வீட்டுக்கு போய் கஷ்டப்பட வேண்டாம், நேரடியா அங்க வந்துரு, சண்டை செஞ்சுக்குவோம். சண்டை செஞ்சுக்கிறோம்னா வந்து நீ நினைக்கிற மாதிரி சண்டை, தர்க்க ரீதியா சண்டை செஞ்சுக்குவோம், மக்களோட பேசுவோம். பெரியார் எதை செய்தாருன்னு மக்களோட பேசுவோம். அதனால வந்து நீ அங்க வந்துரு, தொடர்ச்சியா நீ இங்க வரணுங்கிற அவசியமே கிடையாது. அப்ப இந்த பெரியார் கூட்டம், அதாவது இந்த திராவிட கூட்டத்துக்கு என்ன வேலை? அப்ப திராவிட கூட்டம் என்னென்ன வேலைகளை செய்து கொண்டிருக்கு? அண்டா செந்தில் முதல் கொண்டுதான் அவனா பெரிய புடிங்கி மாதிரி பேசுறான். ஆரம்பத்தில் தமிழ் தேசியம் சீமான் பேசும்பொழுது அவர் காலை நக்கி நக்குனதானே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இந்த இங்க இருந்து போச்சு விரட்டி விட்ட நாய் ராஜீவ்காந்தி, அந்த நாய் இன்னைக்கு வந்து பேசுது சீமான்லாம் வந்து அப்படி இப்படி அப்படின்னு. நீ எங்க நீ என்ன பேசுன? ஓ வாயால இதே ஸ்டாலினா இதே பெரியார வாய் திறந்து கேவலப்படுத்தணும் நீ இன்னைக்கு மனித புனிதராகியோ. அப்ப பணம் உன்னை பேசுது, பணம் உன்னை பேச வைக்கிறது. இருநூறு ரூபாய் காசுக்கு அடிபட்ட செந்தில் முதல் கொண்டு ஒரு பெயிண்ட் கான்ட்ராக்டுக்காக கொண்டு போன ராஜீவ்காந்தி முதல் கொண்டு இந்த வேலை செய்யறாங்க. இதுல ஓசி சோறு கிடைக்கும், திமுக இருந்து எலும்பு துண்டு கிடைக்கும் அப்படின்னு யாரு இந்த திருமுருகன் காந்தி. அப்ப இவங்க எல்லாமே திராவிடம். சீமான் பெரியாரை பேச அண்ணன் பேசுவதை ஐந்தாண்டு காலத்துக்கு எதிர்பார்த்தோம், ஐந்தாண்டு காலத்துக்கு முன்பே எதிர்பார்த்தோம். இப்ப அண்ணன் சீமான் பேசுனனால, அதாவது இந்த தமிழுக்கு சொந்தம் இல்லாத பிறமொழியை கொண்டவர்கள் முகமுடியை போட்டுட்டு தமிழன் தமிழன் சொன்ன அனைத்தையுமே நம்ம வெளியே பார்க்கிறோம். எப்படி அனைவரையுமே வெளியில காண்றோம். அவர்கள் முகத்திரைகளை கிழித்தா அவர்கள் யாருன்னு தெரியுது. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான வேலையை இந்த பெரியாரிஸ்டுகள் செஞ்சுட்டு இருக்காங்க பாரு. இப்ப திருச்சியில கோவன் யாரு இவரு, இவர் வந்து இந்த அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பெண்கள் பாலியல் குறித்து பேச மாட்டாப்ல, செத்து போயிட்டாப்ல, அமைதியாயிட்டாரு, புணமாயிட்டாரு. இதே வந்து தொடர்ச்சியா ஒண்ணுனா நடந்துட்டு இருந்தது. இங்க நடக்கக்கூடிய கொள்ளை கொள்ளை நகை கற்பழிப்பு லொட்டு லொசுக்கு இந்த இந்த ஆட்சி அவ்வளவு கேவலமாக செயல்பட்டு இருக்கு. இது வந்து பேச மாட்டாப்ல. இந்த டங்ஷன் சுரங்க விஷயமா பேசும்போது பேச மாட்டாப்ல. ஆனா சீமானை வரிஞ்சு கட்டிக்கிட்டு பெரியாரை பேசிவிட்டாருன்னு சீமானை கைது செய்தவரை ஓய மாட்டோம்ட்டு இவர் பேசிட்டு இருக்காப்ல. திமுகவிடம் நேரடியாக வாங்கி குடிக்கக்கூடியவர்கள் தான் இந்த இது மாதிரி ஆட்கள், கோவன் போன்ற முதலிய ஆட்கள். இவங்கெல்லாம் வந்து திமுகவோட எச்ச சோறு. அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப அவங்க என்ன வேலையை செய்யறாங்கிறத மக்களாகிய நீங்க தான் உணரணும். இப்படி கேவலமாக அடுத்தவர் மனைவி, அதாவது பாத்துக்க, அவர் வயசானவன் அவன்கிட்ட தெரியாது, அவர் அதாவது அவன் பொருள் எடுத்து அவனே போடுறது. அது எப்படின்னா வீரமணியை கத்துக்கணும். வீரமணி உங்களுக்கு அறிவு இல்லையா? நாடகத்துக்கு செத்து போலாமே வீரமணி, சொல்லுங்க, செத்து போலாமே. சூப்பா வீட்டை கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்ல முடியுமா? சுப வீரபாண்டியன் இப்ப என்ன சொல்ற, திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லி பேச உடனே அந்த அம்மா கிளி கிளி கிழிச்சிச்சு, அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சிச்சா? அது எப்படா உலகில் ஆகச்சிறந்த கருத்துக்களை தலைவர்கள் பேசக்கூடியதெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதாவது நம்ம ஆள் ஒருத்தர் சொல்வாரு, மன்னர் மன்னன் சொல்றாப்ல, ஆகச்சிறந்த பழமொழிகளை நீங்க படிக்கணும் அப்படின்னா பெரியாரோட பழமொழிகளை எடுத்து படிங்க அப்படின்னு. ஏன்னு பார்த்தா வேற வேற எதெல்லாம் உலகில் ஆகச்சிறந்த பழமொழியா இருக்கோ அதெல்லாம் தூக்கி எடுத்து எழுதி கீழே பேரா மட்டும் பெரியார், என்னத்தையாவது எழுது பெரியார் என்று போட்டுக்கொள் அப்படிங்கிற மாதிரி திருடி ஆட்டையை போட்டவங்க தான். அதுக்கு சில உதாரணங்களும் இருக்கு, அதையுமே நம்ம பார்ப்போம். இப்படி கேவலமா வந்து தொடர்ச்சியா வந்து இந்த வேலையை செஞ்சவர் யாரு அப்படின்னா பெரியார். இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது போல வேலைகளை கரெக்டா செய்வார். அயோக்கியர் அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தி. ஈவேராவா இது ஈவேரா சொல்ல சாமுவேல் ஜான்சன் அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அது ஆங்கிலத்தை சொல்லியிருக்காரு, அதை வந்து இவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. அப்ப எவ்வளவு கேவலமா இவங்க வாழ்ந்திருக்காங்கிறத நீங்க உணரணும். இப்படி ஒரு கேவலப்பட்டவர் தான். அது மட்டும் இல்ல, நூறு அறிவாளியுடன் இவங்க தூக்கிட்டு ஒரு ஆயுதம், நூறு அறிவாளியுடன் மோதுவதை விட ஒரு மூடனுடன் மோதுவது சிரமமானது. இதை யார் சொன்னாருன்னா பெரியாரா இவங்க சொல்லிக்கிறாங்க. இதை வந்து இமாம் இமாம் ஏ ஐ ஷஃபி எப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுகளே சொல்லிட்டாரு அவரு. உங்க வெங்காய பெரியார் ஆயிரம் வருஷம் லேட்டு. அப்ப எதெல்லாம் திருடி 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 பேசுறாங்கிறத நீங்க உணரணும். இப்படி ஒரு கேவலமான ஒரு வாழ்வு வாழ்றதுக்கு நாண்டுகிட்டு செத்து போலாம் இல்லையா சொல்லுங்க. இதுல வந்து ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி சீமானவர் பேசிட்டாரு அப்படின்னு கருத்து பேசுறாங்க. நேரடியா பேசு, நேரடியா பேசு, வா ஏதாவது பேசி தர்க்கம் பண்ணு, அது முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்துட்டாரு யாருன்னா குத்தூசி குருசாமி. இவங்க ஏதோ புதுசா தூக்கிட்டு வந்து தந்தை பெரியார் தான் சொல்லி சொல்றாங்க. ஆயிரத்தி எப்ப கொண்டு வந்திருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல. அதன் பிறகு வந்து பெரியார் வந்து பேசுனதா சொல்லி நீங்க ஒரு இது கதை கட்டிட்டு இருக்காங்க. இந்த நா ரா நா நா லை லை இதெல்லாம் வந்து அப்பயே அவர் திருத்திட்டாரு. அப்ப இது போல வேலைகளை செய்யறது யாருனாலும் இது இதுதான். இதோட பெரிய ஒரு கூத்துனா தந்தை பெரியார் கார் நிதி வேண்டி தோழர்களுக்கு நானூத்தி ஒரு ரூபா தோழர்களை தந்தார். அப்பவே வந்து எப்படி வந்து நிதியை வந்து ஆட்டையை போடணும் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. யாருக்கு? பெரியாருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப இன்னும் தோண்டி எடுத்து பார்க்கும்பொழுது பெரியாரோட பிறப்பிடம் எது, பெரியார் எப்படி கேவலமாக வாழ்ந்தார், அதை ஏன் வந்து திராவிடம் கையில எடுக்கல, சொல்லல, அதை படிக்க விட மாட்டுது. பெரியாரோட நூலகம் இருக்குல்ல, விட்டு படிக்க விடு, அனைவருமே போய் படின்னு அவங்க அடுத்த நம்ம மட்டும் தான் உள்ள விடுறாங்க. என்ன காரணம்? நீ தானே கையில வச்சிருக்க, அதை அதை அரசுடைமையாக்கு, படிக்கட்டும். எவ்வளவு ஒரு தேச தலைவர்களை படிக்கும் பொழுது இவரோட நூலை படிச்சுட்டு போலாமே, இவர் வாழ்க்கை வரலாறு படிச்சுட்டு போலாமே. இவர் வாழ்க்கை வரலாறு தான் கேவலமா ஆத்தங்கரை ஆத்தங்கரையில வந்திருக்கப்ப அவர் வாழ்க்கை ஆத்தங்கரையில இருந்திருக்க. பதிமூணு வயசு பிள்ளைய பத்தொன்பது வயசு இருக்கா பையன் கல்யாணம் பண்ணியிருக்கான். அதுக்கு உண்மையா இருந்தானா அந்த பொண்ணு கோயிலுக்கு போகுதுன்னு அந்த பொண்ணு மேல கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி தான் கட்டின பொண்டாட்டியே கேவலமா பேசுகின்ற அந்த பெரியாரு இப்ப எவ்வளவு ஒரு வேலைகளை செஞ்சிருக்காருங்கிறது மக்கள் தெளிவா உணரணும். இது பாட புத்தகத்தில் பெரியார் இவ்வளவு நாள் உரையாற்றினார், இவ்வளவு நேரம் உரையாற்றினார், யுனெஸ்கோ விருது பெற்றார், அப்படி இப்படின்னு போட்டவங்க இதையும் போட்டு விடுங்க, இதையும் போட்டு விடுங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு ஜென்மம் வாழ்ந்தது அப்படின்னா அது இதுதான் அப்படின்னு சொல்லி போட்டு விடுங்க. போட்டு விட முடியாது. ஏன்னா இவர்கள் வந்து அதிகாரம் கையில இருக்கிறத பயன்படுத்தி இவர்கள் பேசக்கூடிய பேச்சு. முதல் முதலாக திமுக தோன்ற காரணம் என்ன? பெரியாரை எதிர்த்து தானே அண்ணாதுரை தோன்றாரு. இது துணைமுறை வாயில சொல்லியிருக்காரா இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அம்மையார் கனிமொழிக்கும் தெரியாது, ஐயா ஸ்டாலினுக்கும் தெரியாது, அவர் பையன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தெரியாது, அவர் பையன் இப்ப கூட இன்பநிதி ஸ்டாலினுக்கும் தெரியாது. இதே போல இந்த எடப்பாடி பழனிசாமி போன்ற ஆட்களுக்கும் தெரியாது. அவர் வழியில வந்த இந்த அடுத்தடுத்து பிரேமலதா அக்கா நிறைய பேர் வந்து ஏதோ சீமான கண்டனம் தெரிவிக்கிறாங்களா? என்னத்த சீமான கண்டனம் தெரிவிச்சு, ஏ உண்மை சொன்னா கசக்குமோ? வா தர்க்கம் பண்ண தயாரா இருக்காங்க. பெரியார் இன்னும் என்னென்ன வேலைகளை கேவலமாக செய்தார் அப்படிங்கிறத பேச தயாரா இருக்காங்க. அதனால வந்து யாருக்கும் எந்த பதட்டமும் பிதற்றமும் கிடையாது, நேராகவே எதிர்கொள்ளலாம். நன்றி.